விஜயை இன்னொரு எம்ஜிஆர், காமராஜர் அப்படின்னா சொல்லும்போது அந்த எம்ஜிஆருக்கும் காமராஜருக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்க அது மாதிரி நடந்துக்கிட்டாங்களான்னு தெரியாது. ஆனால் இவரை விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு விஜய் வரமாட்டான். ஏன்னா இவர் எம்ஜிஆரை போல் எதிர்த்தார் அப்படிங்கிறது போய் விஜய் மாதிரி தைரியமாக ஆளும் கட்சியை பார்த்து கேள்வி கேட்குறான் அப்படின்னு இன்னும் பல வருடங்கள் கழித்து யாராவது ஒருத்தர் முளைக்கணும் அப்படின்னா இன்னும் மூணு தலைமுறை ஆகும். இந்த சத்யராஜ் இந்த கரூர் பிரச்சனையை பார்த்து சி அப்படின்னு சொன்னியே, உனக்கும் ரஜினி, கமல் நீங்கள் எல்லாருமே இன்னொரு கட்சியை டிஃபெண்ட் பண்ணி தான் மக் மக்களை எடை போடுறீங்க. ஆனால் நீங்கள் அரசியலுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி ஆளும் கட்சியை எதிர்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் நீங்கள் அந்த களத்திலே இருந்து போராட அவங்களும் உங்களையும் விட்டுருக்க மாட்டாங்க. நீங்களும் தான் மறைக்கப்பட்டிருப்பீங்க, சரியா? ஒளித்து வைக்கப்பட்டிருப்பீங்க நீங்களும் தான். ஆனால் உங்களுக்கு மக்கள் இதே அளவு ஆதரவு தருவாங்களா? கண்டிப்பாக கிடைக்காது. கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கு இதே அளவு அன்பு தர மாட்டாங்க, சரியா?